வணக்கம். இது tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். வாசிப்பவர் இறுதியராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
அநுரவிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரிய மொட்டு கட்சியின் முன்னாள் எம்பி. விடுதலை புலிகளின் முன்னணி உறுப்பினர் நெடியவனை சந்தித்த அனுர. நாமலுக்கு ஆதரவளிக்க தயார் Archuna வெளிப்படை. கிழக்கில் அரங்கேறிய படுகொலைகள் இனிய பாரதி விசாரணையில் சிக்கிய முக்கிய புள்ளி. மன்னார் மாவட்டத்தில் பல்வேறு கரையோரங்களில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் முன்னெடுப்பு. நல்லூர் ஆலய வளாகத்திற்குள் அத்துமீறி உள்நுழைந்த இராணுவத்தினரால் பரபரப்பு. பாதிக்கப்பட்டுள்ள பருத்தித்துறை மீனவர்கள். செம்மணி பகுதியில் உள்ள இரண்டு மனித புதைகுழிகளில் இருந்து புதிதாக மூன்று எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். திருகோணமலை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தொடர்பாக தான் தெரிவித்த அவதூறு கருத்துக்கு நிபந்தனையற்ற மன்னிப்பு கோருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திச குட்டியாராட்சி தெரிவித்துள்ளார்.
பத்து பில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி Anurakumara திசாநாயக்க தாக்கல் செய்த அவமதிப்பு வழக்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது திஸ்ஸ குட்டியாராச்சி தமது சட்டத்தரணிகள் ஊடாக நீதிமன்றத்தில் இதனை அறிவித்துள்ளார். பின்னர் இரு தரப்பினரின் உடன்பாட்டுடன் வழக்கு சுமூகமாக தீர்க்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதியின் ஜேர்மன் விஜயம் விடுதலை புலிகளின் முன்னணி உறுப்பினர்களில் ஒருவரான நெடியவனை சந்திப்பதற்கே என்று பிவித்துருகல உரிமைய கட்சி தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை கட்சி தலைமையகத்தில் நேற்று தினம் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் உரையாற்றும் போது அவர் தெரிவித்தார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜெர்மன் விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜெர்மன் அரசாங்க தலைவரான சான்சிலரை சந்திக்கவில்லை என்ற உண்மையை நாட்டுக்கு வெளிப்படுமாறு நாம் ஊடகவியலாளர் மாநாட்டில் தெரிவித்தோம். இருப்பினும் இருப்பினும் தேசிய மக்கள் சக்தியின் பௌத்த பிக்குகள் கூட்டமைப்பு இனவாதத்தை தூண்டுவதாக எமக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்தனர். அத்தோடு என்னை கைது செய்யுமாறு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். ஆனால் நீதிமன்றம் சுயாதீனமாக நடந்து கொண்டது. ஜனாதிபதி ஜெர்மன் சான்சிலரை சந்திக்கவில்லை. அவர் ஏன் சந்திக்கவில்லை என்பதை நாட்டுக்கு கூறுவது ஜனாதிபதியின் கடமையாகும். அதனால் மக்கள் பணம் வீணடிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மன் அரசாங்கத்தின் அதிகாரம் சான்சிலரிடமே உள்ளது. அவர்தான் முடிவுகளை எடுப்பார். அவரை சந்திக்காமல் ஜெர்மனிக்கு விஜயம் செய்வது பணத்தை வீணடிப்பதாகும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஜெர்மனிக்கு விஜயம் செய்த போது சான்சிலரை சந்தித்தார். இன்று ஜனாதிபதிக்கு பதவி விலக்கு இருந்தாலும் ஜனாதிபதி பதவியை இழந்த பிறகு பொது நிதியை வீணடிப்பது தொடர்பான ஊழல் வழக்கிலே குற்றம் சுமத்தப்படலாம் என அவர் தெரிவித்துள்ளார்.
நாமல் ராஜபக்ஷ எதிர்வரும் காலங்களில் இலங்கையின் ஜனாதிபதியாவார் என்றும் அவ்வாறான சந்தர்ப்பத்தில் தான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் முழு ஆதரவையும் வழங்குவேன் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna ராமநாதன் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு நாமல் ராஜபக்ச இலங்கையின் ஜனாதிபதியாவார். இதன்போது அவரது தந்தையைப் போல மோசடிகளை செய்ய வேண்டாம் என கூறினேன். உங்கள் தந்தை, பெரியப்பா, சித்தப்பா போன்றோர் மரணிப்பது தொடர்பான வைராக்கியம் தமிழர்களிடையே காணப்படுகின்றது என்பதை எடுத்துக் கூறினேன். அத்தோடு நாமல் அவ்வாறு ஜனாதிபதியானால் எமது முழு ஆதரவையும் அவருக்கே வழங்குவோம்.
இதன்போது நாமல் தான் ஜனாதிபதியானால் தமிழ் சிங்கள பிரச்சினையை முதலில் தீர்த்து வைப்பேன் எனவும் உறுதியளித்துள்ளார். மேலும் தனது தந்தை விட்ட பிழைகளை தான் செய்ய போவதில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். இங்கு ஒன்றை குறிப்பிட வேண்டும். நாடாளுமன்றில் உருவாகும் அரசியல்வாதிகளிடையிலான உண்மைகள் முன்னதாகவே பேசி வைக்கப்பட்டவையாகும். இதனை பார்த்து மக்கள் வீட்டிலிருந்து கைதட்டி சிரிக்கின்றனர் எனவும் கூறியுள்ளார்.
கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினரும் Karuna பிள்ளையான் அணியின் முக்கியஸ்தருமான இனிய பாரதி என்று அழைக்கப்படும் குமாரசாமி புஷ்பகுமாரிடம் மேற்கொள்ளப்படும் சிஐடி விசாரணையில் பல விடயங்கள் அம்பலமாகியுள்ளதாக அறிய முடிகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை ஆறு அன்று அதிகாலை அம்பாறை மாவட்டத்தில் திருக்கோவில் முனைக்காடு பகுதியில் உள்ள அவரது வீட்டில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். இந்த கைது இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்து ஒன்பது வரையிலான காலப்பகுதியில் கிழக்கு மாகாணத்தில் நடந்த கடத்தல் கொலைகள், காணாமல் ஆக்கப்பட்டோர் சம்பவங்கள், சட்டவிரோத ஆயுத பயன்பாடுகள், மிரட்டி பணம் பறித்தல், சித்திரவதை கூடங்கள் நடத்துதல் போன்ற குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையதாக கூறப்படுகின்றது. இனிய பாரதியின் கைது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தலைவரான பிள்ளையான் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிள்ளையான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் எட்டு அன்று பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இனிய பாரதிக்கு எதிராக அக்கரைப்பற்று நீதிமன்றத்தில் ஆறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
சுத்தமான கடற்கரை ஒரு கவர்ச்சிகரமான சுற்றுலா தலமாகும் எனும் துணைப்பொருளில் மன்னார் தள்ளாடி ஐம்பத்தி நான்காவது இராணுவ படைப்பிரிவு ஏற்பாடு செய்த கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டம் இன்றைய தினம் மன்னாரில் உள்ள பல்வேறு கடற்கரை பகுதிகளில் இடம்பெற்றது.
அந்த போத்தல் கட்டி இருக்கு, அதை இருக்கிறதா?
வாங்க. இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் ஏழு மணி ஏழு மணிக்கு வந்து அப்படியா? நீங்கள் தான் இல்லை. ஏழு மணிக்குண்டா பிள்ளை ஸ்கூலுக்கு ஏற்றிட்டு வீட்டில் கொஞ்சம் ஆக்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி போட்டு இது என்ன வரைக்கும் வந்து ஆய்போவான். வணக்கம்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வளாகத்தில் இராணுவத்தினர் அத்துமீறி உள்நுழைந்ததால் அங்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது.
என்ன இந்த உயிர் நிற்கிது.
இந்திய மீனவர்களின் எல்லை தாண்டிய மீன்பிடி உள்ளூர் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளில் பாதிக்கப்பட்டுள்ளதாக பருத்தித்துறை மீனவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நேற்று அந்த சைக்கிள் கார்டு பொருந்தி காடு கேட்டது அது நான் தான் உங்களுக்கு புறவு தான் அடி மதுரை.
நாங்கள் நாலு மணி போல் போய் கடலுக்கு நேற்று நாலு மணி போல் போய் இந்த ஜிபிஎஸ்சில் நான் வேலை படுத்துட்டு வரனாங்க. வலை அடித்து எப்படி காலம் அஞ்சு மணிக்கு விழா நங்கூரம் முறைக்கினாங்க. அடித்து ஒன்றரை அந்த வலை இந்த துண்டு விழ இந்த வலை ஒன்றரை மைல் தூரம் படுத்ததில் இருந்து இறக்கி நின்றது. அவ்வளோ தூரம் இழுத்து கொண்டு போயிட்டு அவன் இந்த மடி தூக்குற நேரம் வெட்டி போட்டு அள்ளி போட்டுட்டு போன வேலை தான் இவ்வளோ. அவங்க க கையால் இதால் இழுக்கிற கஷ்டப்படுறையில் தானே, மிஷின் தானே. அவங்க அந்த டைம் முடிய தூக்குவான், வாரதை வெட்டி போட்டு போட்டுட்டு போயிடுவாங்க. இந்த துண்டு தான் எடுத்து கொண்டு நாங்கள். நேற்று மட்டும் எண்பது லிட்டர் எண்ணெய்க்கு இந்த இந்த விலையை எடுக்கிறதுக்கு எண்பது லிட்டர் எண்ணெய்க்கு மட்டும் இன்ஜின் ஓடிருக்கு.
இப்போ இந்த நேற்றும் போய் தேடி அதுலேயும் ஒரு ஐம்பது லிட்டர் எண்ணெய், விலையும் இல்லை, ரெண்டு சிலவு. இந்த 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 மொத்த கம்பாத்தை இழுத்து அறுக்கிறாண்டா இப்படி மடியாக இருக்கும் பாருங்க அவன்கிட்ட. அப்போ இந்த அந்த சூட வலையிலெல்லாம் மாட்டினா இந்த இந்த
ஒரு
இதை நீ எடுக்கவே இல்லாத என்ன இந்த கம்பான் கூட நீ சரி வராது. ஏனண்டா அந்த அவன் அந்த இரும்பு அந்த மடியில் பட்டு உருவு பட்டுரும்.
கேவு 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 கேவு
இனி நாங்கள் இது விட்டால் நாங்கள் பாற்கடலில் போட்டுட்டு இது இழுத்தா இது அறந்துடும், விலை இல்லாமல் போயிடும். இனி இந்த கம்பான் இந்த பிணை ஒன்றுமே எடுக்கல. அது இது இப்போ இதே மாதிரி இன்னும் எட்டு வேலை கடலில் அது இல்லை, இது மட்டும்தான் கிடந்தது.
அப்படின்னு இப்போ நான் சொல்கிறேன். இப்போ இது என்ன பிரச்சனை என்றால், இது வந்து இப்போ ஏன் நாங்கள் காட்ட மாட்டோம்? இப்போ அமைச்சர் இதுக்கு என்ன செய்ய போகிறார்? அப்படியே இருக்க போகிறாரா, இல்லை என்றால் இதுக்கு ஒரு முடிவு எடுக்க போகிறாரா? அப்போ நாங்கள் சிறுந்தொழில் கூட செய்யலாம் இருக்கு. அப்போ நாங்கள் என்ன தொழில் செய்கிறோம்? பிச்சை எடுக்கிற ரோட்டில் போய் சாப்பிட்றதுக்கு ஆ ஓட்டு போடக்கு வந்து கேட்குறீங்க, நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் அதை செய்வோம் சொன்னால் கடைசியில் ஒன்றுமே செய்கிறீங்க இல்லை. ஏசி ரூமுக்கு இருந்து கொண்டு பாறை ஓலை கலை ஒன்று காய்க்கிறது மட்டும்தான் வேலை. நாங்கள் வெயில் மழை என்று நாங்கள் போய் சாகுறோம்.
முதல்ல இருந்த அமைச்சர் என்ன டக்ளஸ் தேவானந்தா வந்து பார்க்குறவர், சந்திக்கிறவர், எங்களை என்ன பிரச்சனைன்னு கேட்குறவர், ரோலர் கலைக்க அனுமதி தரவர். இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ எங்களுக்கு பாதுகாப்பு தர இடத்த நேவி ரோலர்காரனுக்கு தான் நேவி பாதுகாப்பு கொடுக்குறான் கடலில் நின்று. எங்கள்கிட்ட பாஸ் கேட்குறான், எங்கட கடலில் நாங்கள் விலையை இழுத்து.
எப்படி இதை பார்த்து போட்டு அமைச்சர் ஆ சரியா நான் செய்கிறேன் ரெண்டு பேர் அவ்வளோதான். அந்த பையில அப்படியாங்க அடுத்த இதில் போய் கிடக்கு அந்த என்ன ஸ்டோருக்கு அதான் நடக்க போகுது.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள இரண்டு மனித புதைகுழிகளிலிருந்தும் நேற்றைய தினம் புதிதாக மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் ஒன்று முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
செம்மணி சிந்துபாத்தி அரியாலை மனித புகழ் புதைகுழியின் அகழ்வின் முதலாம் கட்ட பூர்வாங்க அகழ்வு பணியின் இரண்டாம் கட்ட அமர்வின் எட்டாவது அகழ்வு பணிகள் இன்றைய தினம் இடம்பெற்றது. இடம்பெற்ற அகழ்வு பணியில் புதிதாக மூன்று முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே நூற்றி ஒரு மனித புதை எலும்பு தொகுதிகள் மொத்தமாக நேற்று வரை அகலப்பட்டதோடு இன்று அடையாளம் கட்ட காணப்பட்ட மூன்று புதிய மனித எலும்பு தொகுதிகளோடு ஒட்டுமொத்தமாக நூற்றி நான்கு பூர்வாங்க மனித எலும்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளது. அதேவேளை முழுதான ஒரு மனித எலும்பு தொகுதி இன்றைக்கு அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலினுடைய கையளிப்பில் வழங்கப்பட்டுள்ளது. நாளையும் இதே மாதிரி அகழ்வு பணிகள் காலை எட்டு மணிக்கு ஆரம்பித்து இரவு ஏழு முப்பது மணி வரை இடம்பெறும்.
இன்றைய தினம் சான்று பொருட்கள் ஏதாவது
நேற்றைய தினமும் இன்றைய தினமும் சேகரிக்கப்பட்ட சான்று பொருட்களில் மொத்தமாக எட்டு சான்று பொருட்கள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுக்காவலில் இன்றைய தினம் கையளிக்கப்பட்டுள்ளது.
மொத்தமாக எவ்வளோ சான்று ஐம்பத்தி நாலு.
ஏற்கனவே நாற்பத்தி மூன்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது. இன்றையோட சேர்த்து எட்டு, எட்டையும் நாற்பத்தி மூன்றையும் கூட்டினீங்கன்னா ஐம்பத்தொன்று, நாற்பத்தாறு நினைக்கிறேன்.
என்னென்ன சான்று பொருட்கள்?
சாரி,
நாற்பத்தாறு. சான்று பொருட்கள் என்னென்ன?
அது பகுதி பகுதியாக உங்களுக்கு வந்து வீடியோ படம் எடுக்கிறதுக்கு கய வெளிப்படுத்தப்பட்டது. உங்களுக்கு தெரியும், அந்த பையோடு சேர்ந்த சிறுமி, சிறுமியோடு சேர்ந்த ஆடை தொகுதிகள், சில பாதணிகள், உடைகள் என்று சொல்லி என்று பகுதியளவு எடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் சடலங்கள் வந்து பொதியிடப்பட்டதான இருந்த சில பொலித்தீன் பைகளும் வந்து பொலித்தீன் பை என்றதிலும் பார்க்க பொலித்தீன் பேப்பர்களும் வந்து சான்று பொருட்களாக வந்து ம அடையாளமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தில் கையளிக்கப்பட்டிருக்கு. பேனர் சம்பந்தமான விடயம் வந்து ஏற்கனவே நான் நினைக்கிறேன் நேற்று பேசப்பட்டிருந்தது. பாதுகாப்பு அமைச்சிட பெரும் அனுமதி என்றது வந்து என்று மட்டும் கொடுக்கப்படாதால ஒரு குறிப்பிட்ட பகுதியான உபகரணத்துக்கு மாத்திரம் சில வேளைகளில் நாளைக்கு இடம்பெறும். அப்படி இல்லைன்னு சொல்லின்னு சொன்னால் புதன்கிழமை மட்டும் ஸ்கேன் பண்ணுற விடயம் வந்து செயற்படுத்தப்படும்.
இன்றைக்கு திரும்பவும் தொடர்ச்சியாக தோண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் மேலதிகமாக ஒரு சில எண்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. மூன்று அதற்கு மேலதிகமானதாக கூட இருக்கலாம். ஆகவே உங்களுக்கு தெரிந்தபடி நூற்றுக்கு மேற்பட்ட தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இரண்டு சிறிய பிரதேசங்களிலே தோண்டப்படுகிற போதே நூற்றுக்கு மேற்பட்ட எண்பு தொகுதிகள் கிடைக்கிற காரணத்தினாலே இன்னும் அதிகமான தொகையினான என்புகள் இங்கே கண்டெடுக்கப்படலாம் என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. அது ஒரு விடயம். அடுத்தது, ஆழமாக புதைக்கப்படவில்லை. நில நிலமட்டத்திலே இருந்து ஐம்பது சென்டிமீட்டர் வரையிலே கூட உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கிறது தெரிகிறது. புதைக்கப்பட்டிருக்கிற முறைகள் வலுவான சந்தேகங்கள் பலவற்றை ஏற்படுத்துகின்றன.
திருகோணமலை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட செயலக பிரதான மாநாட்டு மண்டபத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது.
ඩ්‍රේනේජ් ඉන්ස්පෙක්ෂන් එක ගියා. ඉවත් ඒක තියෙන වෙලාවේ හරි මේක එන්න බැරි වෙනවා. ලංකාවේ කාවේ නෑනේ. හරි.
லாஸ்ட் மீட்டிங்ல போட்டு.
ஓகே சார், இதுவும் ஓகே, இதுவும் ஓகேன்னு சொன்னால் நாங்கள் புஷ் பண்ணுவோம்.
தங்கள்கிட்ட தந்தா தாங்கள் செய்வோம் அந்த வேலையை சொல்லி நம்ம சிவகுமாரோட பேசி நான் அந்த பாலத்தை உங்களால் கட்டேலுமாண்டு ஆர்டிடிக்கு முடியாம போனால் தங்கள்கிட்ட கொடுத்தா தாங்கள் கட்டலாம் சொன்னவர்.
இல்லை, எல்லா பாலத்தையும் டிவிஷனுக்கு போடுங்க. சரி, டிவிஷன் டிவிஷனில் வந்து எல்லாத்தையும் காசு பண்ணுங்க.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அநுரவிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரிய மொட்டு கட்சியின் முன்னாள் எம்பி. விடுதலை புலிகளின் முன்னணி உறுப்பினர் நெடியவனை சந்தித்த அனுர. நாமலுக்கு ஆதரவளிக்க தயார் Archuna வெளிப்படை. கிழக்கில் அரங்கேறிய படுகொலைகள் இனிய பாரதி விசாரணையில் சிக்கிய முக்கிய புள்ளி. மன்னார் மாவட்டத்தில் பல்வேறு கரையோரங்களில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் முன்னெடுப்பு. நல்லூர் ஆலய வளாகத்திற்குள் அத்துமீறி உள்நுழைந்த இராணுவத்தினரால் பரபரப்பு. பாதிக்கப்பட்டுள்ள பருத்தித்துறை மீனவர்கள். செம்மணி பகுதியில் உள்ள இரண்டு மனித புதைகுழிகளில் இருந்து புதிதாக மூன்று எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். திருகோணமலை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம்.
இத்துடன் tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.